நேற்றைய தினம் எங்களுடைய கொத்து ரொட்டி பார்த்த உறவுகள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு வந்து எங்களுடைய ரொட்டி மேக்கர் அந்த நாங்கள் ரொட்டி செய்திருக்கிறோம் தானே, வீசாமலுக்கே நாங்கள் ரொட்டி மேக்கர்லேயே ரொட்டி தட்டி தான் செஞ்சு நாங்கள் கொத்து ரொட்டி. அதை பற்றி எத்தனையோ உறவுகள் எங்களை கேட்டிருக்கிறோம், எங்கே வாங்கியிருக்கிறீங்களான்னு சொல்லி அதை பற்றி வெறுப்ப சொல்ல போறார்.
இந்த இது வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து நான் வாங்கிட்டு வந்து நான் தெரிஞ்சாக்களை கொண்டு மடுப்பிச்சு நான் என்னோட இருக்குது 3 நாள் கொம்பனி 3 நாள் ரொட்டி மேக்கர் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து இந்தியாவிலேருந்து நான் எடுத்தது. இது வந்து ப்ரீமியர் கம்பெனி. இந்த ரொட்டி மேக்கர் ஒன்று பாருங்கோ, இது ஒன்று வாங்கினான். மற்றது பாருங்கோ, இந்தாங்க பிரீத்தி கம்பெனின்னு சொல்லி இந்த கம்பெனி ஒன்று வாங்கினான். இந்த இது வந்து என்னுடைய கணிசத்தில் வந்து என்னன்னு சொன்னால் அந்த ரொட்டி மேக்கரில் வந்து இந்த ரெண்டும் தான் எனக்கு தெரிஞ்ச நல்ல இப்போ இந்தியன் ரொட்டி மேக்கர் எலக்ட்ரானிக் சாமான் என்ன பொறுத்தவரையில் இந்தியன் தான் பெஸ்ட் குவாலிட்டி. நாங்கள் இந்தியா தான் செலக்ட் பண்ணி இங்கே எல்லாம் அடிக்கடி பழுதாகுது. அடுத்த இங்கே நீங்கள் இலங்கை இருக்குதுன்னு சொன்னால் இந்த கம்பெனி இங்கே கண்டிப்பாக என்ன பொறுத்தவரை இருக்காது. இந்தியன் இன்னும் ஒரு கம்பெனி இருக்குது, சௌபாக்கியான்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது பாருங்கோ. அந்த கம்பெனியில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது இதுன்ற விலை வந்து எங்கண்ட காசுக்கு எவ்வளோ தரும்? எங்கண்ட காசுக்கு இது முடிஞ்சது 15,000 ரூபா.
இங்க இந்த 15,000 ரூபா முடிஞ்சது.
எங்கண்ட ஸ்ரீலங்கா காசுக்கு 15,000 ரூபா இந்த ரொட்டி மேக்கர் ஒன்று இந்த பெறுமதியான விலை. இங்கே இருக்குது 10,500 ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. ஆனால் இதுதான் உண்மையாகவே ஒரு நல்ல தரமான.
நாங்கள் வடை தட்டுறபடியாக தான் இதை கொஞ்சம் கூடுதலாக பாவிக்கும்னு சொல்லி அங்கே இருந்து எடுத்த நாங்கள் என்ன இந்தியாவில இருந்து இங்கேயும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம்.
ஓ
இங்கே ஸ்ரீலங்காவில யாரும் இருந்தாலும் வாங்கிக் கொள்ளலாம். உங்களோட அளவான பாவனைக்கு இங்கே இருக்கிற ரொட்டி மேக்கர் ஓகே. என்ன
ஆமாம். ஆனால் இங்கே இதில் வந்து வேறங்கோ இந்தியன் அந்த நம்பர் எல்லாம் இருக்குது. நீங்கள் இதை பாருங்க, உங்களுக்கு விளங்குதான். நீங்கள் நெட்டிலே அடித்து பாருங்கோ, பார்த்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணுங்க.
பிள்ளை குட்டி கோலப்படி இல்லையடி.
சரி, அந்த அம்மா எல்லாம் கேட்டிருந்தாவ அந்த அம்மாக்காக முன்னும் 2-3 கேட்டிருந்தா வைக்காக தான் இந்த இதை முன்னுக்கு இந்த இதை சொல்லியிருக்கிறோம்.
உண்மையில எங்கட இந்த இதுகளை பார்த்து என்ன எங்களுடைய செயற்பாடை பார்த்து கமெண்ட்டுகள் எல்லாம் கேட்கிற எல்லா உறவுகளுக்கும் பெரிய ஒரு நன்றி. என்ன
எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இப்போ
இன்றைக்கு வாங்க, நாங்கள் இன்றைக்கு பழஞ்சோறு சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு எங்களுடைய வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று நாங்கள் ஆடி செவ்வாய்க்கு சமைச்ச சமையல்கள் எல்லாம் பாருங்க, எல்லாம் கறிகள் எல்லாம் கிடக்கு. ரொம்ப எனக்கு பழஞ்சோறு சாப்பிடணும் விருப்பம், அதான் நான் கொட்டாமல் எல்லாம் வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சோத்துக்குள்ள வந்து தண்ணி ஊற்றி வச்சுனா இப்போ வந்து நாங்கள் இதை புளிஞ்சு எடுப்போம். என்னன்னு சொன்னா சமைச்சதெல்லாம் கூட தானே. அப்போ நாங்கள் இப்படி ஒரு இடத்துல புளிஞ்சு போடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் பைத்தங்காய் கறியை விட்டுக்கொள்வோம். நான் கணக்க கணக்க விட எல்லா அளவுலவாக தான் விட்டுக்கொள்கிறேன். கத்தரிக்காய் பார்த்தீங்களோ, பாவக்காய் சூப்பராக இருக்குமா. அந்த ஒரு மெல்லிய புளிப்பு தன்மையும் வேற. இந்த கூட்டுக்கறியை பார்த்தீங்களா, இந்த கூட்டுக்கறி நாங்கள் இப்போ வந்து பானுகளும் பண்ணி வச்சிருக்கிறோம், அதோடய வந்து புள்ளிகள் சாப்பிடுவோம். அதோட மரவள்ளி கிழங்கு இப்போ பார்த்தீங்களா, மரவள்ளி கிழங்கு புல்லாக விடுவோம், அப்போதான் டேஸ்டாக இருக்கும். அடுத்த பருப்பு கறி பார்த்தீங்களா, எங்களுக்கு சமைச்சதே இவ்வளவு மிச்சம் பாருங்க. கேரட்டும் சூப்பராக இருக்கும், அதுவும் கொஞ்சமாக போட்டால் காணும்.
அதை கீரை அதையும் கொஞ்சமாக போடுவோம். இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் கையால் தான் குழைக்க போகிறேன். எப்படி இருக்கும் இது சாப்பிட? அதோட பூவரசம் இலையில இந்த அடுத்த பக்கத்தில் வேற பிளேண்டி உண்டு. நாங்கள் விரதத்துக்கு சமைச்சபடியால் இந்த பிளேண்டி தான் இன்றைக்கு ஆத்தி வச்சுக்கோம். இதுக்கு நீங்கள் வீட்டில் சும்மா சமைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் நெத்தலி கருவாடு பொரியல் இல்லைன்னு சொன்னால் வேறு எதுவும் பொரியல் பொரிச்சு போட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இதோட மிளகா பொரியல் சொல்லுங்க.
தேத்தனி.
கேத்தன் தெரியல. அடுத்தது வந்து மிளகா பொரியல் இருக்குதானே, அதுவும் சாப்பிடலாம். நான் இன்றைக்கு அதோட மினைக்கடை இல்லை, எங்களுக்கு சரியான வேலையல். அடுத்தது அல்சர் குணத்துக்கு அதுவும் கூட. அஞ்சு பேர் என்னத்துல சாப்பிட போறோம் காட்டுங்கோ. இந்த பாத்தீங்களா சோறு என்னத்துல சாப்பிட போறோம்?
பூவரசம் இலை.
பூவரசம் இலையில. இந்த பாருங்க உருண்டி ஆக்குறோம் எப்படியாண்டு. இந்தா இதை உண்மையில தவம் கிடந்து தான் எடுக்கணும்னு சொல்லலாம். வேண்டாம் அடுத்த நாள் வச்சு சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிடுங்க.
இது கையால எல்லாம் எடுத்து சாப்பிட்றதில்ல, இப்படி எடுத்து கையால அள்ளி சாப்பிடக்கூடாது.
இப்படி சாப்பிடுறது எப்படி இருக்கு?
ஆ,
நான் இதை தவ கொடுங்க, தவ கொடுங்க. தம்பிக்கு தான்டா
டீ.
டீ வேணுமா? அவருக்கு பிளேண்டியா,
தம்பிக்கு பழஞ்சோறு தெரியாதானே.
அவருக்கு அதான் கஷ்டமா இருக்கு எனக்கு விட. பிளேண்டியோட சும்மா சாப்பிட இந்தா
சூப்பராக காலம் உங்களை விட விரதங்கள்ல கணக்க சமைச்சா காலமைக்கு சோத்துக்கு தண்ணியை விட்டு வச்சு காலமை குழச்சி சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்ல குளிர்மை.
ஊத்தி போடக்கூடாது
இதை போல ஒரு சுவையான சாப்பாடு உலகத்துல எதுவுமே இல்லை.
அம்மா
உண்மையில.
அவன் சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் நீங்க சொல்லுங்க. அப்படி பழஞ்சோறு சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் சொல்லுங்க.
ஓய்
உள்ள போய் டீ குடிச்சிட்டோம்.
ஆ குடிங்க.
ம்
அவர் உள்ள போ.
உள்ள போய்.
ஆ குடிச்சிட்டு வாங்க போங்க போ.
ம்
அவருக்கு பழஞ்சோறு சின்ன ஆள் தானே, அதனால அவருக்கு வேண்டாம். வேண்டாம் பான் விட்ட கொடுங்க. ம் எப்படி இந்த பிளேண்டி ஏன் வச்சு குடிக்கிறேன்டா? பழஞ்சோறு சாப்பிடக்குள்ள அது ஒரு கொஞ்சம் நல்லா இருக்குமே என்ன? சூப்பராக இருக்கும். இப்போ அப்புறம் எனக்கு வேக ஊறுதோ அதுக்கு அங்கே அவையிலெல்லாம் வலுத்து தள்ளிக்கணுமா. பாப்பம் சாப்பிட்டு எப்படி இருக்காண்டு சூப்பராக தானே இருக்கேண்ணா.
எங்கிட்ட நேற்று
புதுச்சோறு மாதிரி இருக்கு. மழை மிஞ்ச சரியான மழை என்ன?
மழையில நல்ல கிளைமேட் வந்து நல்ல குளிரான கிளைமேட் ஒன்றும் பழுதாகாம
ம்
அப்படியே இருக்கு.
அப்படி இல்லை வேலா பலாக்கொட்டை எங்க அடிவேடா. ஆ
யாரும் விரதத்துக்கு சமைச்சா எறியாங்க சாப்பாடு கிடக்கான எல்லாத்தையும் வச்சுட்டு அடுத்து அப்படியே குழைச்சி சாப்பிட்டு பாருங்க.
உண்மையில கண்டிப்பா எறியாதே எறியாதேங்க. அப்படியே வச்சு சாப்பிடுங்க. அல்சர் இருக்கிறாக்களுக்கு கூட நல்லதானே இது குளிர் சாப்பாடு. என்ன குளிர் சாப்பாடுன்னா அந்த பழஞ்சோறு தண்ணி பழஞ்சோத்து என்னன்னாலும் நீங்க குடிச்சு கொள்ளலாம். தயிர்கள் போட்டு சூப்பரா இருக்கும் அல்சருக்கு. ம் ஐயா பார்த்தீங்களா அவர் கேட்குறாரு திருப்பி வேற லெவலா.
எங்களுக்கு தான் நல்ல காலமை சாப்பாடு தரமானதான்.
ம் இந்த காலையில தான் இது ஆகபடியே இல்லை. இப்போ எங்களுக்கு 10 மணி ஆகுது.
பொய் சொல்லக்கூடாது உண்மையா. நான் நடுவ நினைக்கிறேன் இவ்வளோ கறி வச்சு எப்படா இந்த சாப்பிடணும் நான் சாப்பிட்றோம். நாங்கள் இருந்துட்டு ஓய் போயிடுங்க அங்கே கட்டில இருங்க.
நல்லா இருக்கமா? ஆ, இவைக்கெல்லாம் புதுசு தானாக்கள்.
உண்மையா அந்த மாதிரி இருக்கும். இந்த சோறு வந்து கையால் அள்ளி சாப்பிடக்கூடாது. இந்த ஒரு கை எனக்கு அவை குடுக்குறக்கு வேலை செய்து ஒரு கையால் இல்லதானே. திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது. அதோட பிளேன் டீ மட்டும் வச்சிருக்கிறோம்.
ம்,
குடிக்க போகிறோம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? வேறு திருப்பி திருப்பி கேட்குறாரு. அவ்வளோ டேஸ்ட். சும்மா எல்லாருக்கும் வேக ஊறு
இதை போல ஒரு சாப்பாடு இந்த கடை கோடி கொடுத்தாலும் எடுக்கல, அப்படி பழைய சாப்பாடு.
எடுக்கலாது, கண்டிப்பாக எடுக்கலாது. உங்களோட கையிலான் இருக்குது, எடுக்கலாம். எடுக்கிறதோ எடுக்க கூடாததோண்ட உங்களோட கையில இருக்குது. கண்டிப்பா இதே மாதிரி விரதத்துக்கு சமைக்கல, இங்கே டெய்லி சமைக்காட்டாலும் விரதத்துக்கு சமைக்கிறீங்களோ இல்லையோ எப்போ மிளகு சமைக்கக்குள்ள இது அடுத்த நாளைக்கு வச்சுட்டு சோத்துக்குள்ள தண்ணியை ஊற்றி விடுங்கோ, புளிஞ்சு சாப்பிடுங்கோ. இது நான் குத்தரிசி சோறு, நீங்கள் வெள்ளை சோறுலையும் சாப்பிடலாம். சும்மா அந்த மாதிரி லெவல்ல இருக்குது. இதோட அப்பளங்களை விற்கிதே. ஏன் கதைச்சு கதைச்சு சாப்பிட
ம், சரி சரி.
என்ன சோறு போடவா? பலாக்கொட்டையும் சாப்பிடணும், சூப்பராக இருக்கு. உண்மையா வேற லெவலா.
இந்த மத்தியானம் சாப்பாடு தேவையில்லை.
ஓ, உங்களுக்கு இன்றைக்கு சமையல் இல்லை, இன்றைக்கு எங்களுக்கு மதியம் இது சரி. இனிமேல் நாங்கள் வேறு பானை வேண்டி கறியை சாப்பிட்டு விடுவோம்.
அப்படி மத்தியானம் வேறு யாராவது சாப்பாடு.
உண்மையா அந்த மாதிரி இருக்கு. ஓகே, நாங்கள் என்ன நடுவில் இதை காட்டி கொண்டு வாங்க, நாங்கள் பேட்டியெல்லாம் குடிச்சு படிவா சாப்பிடுவோம். ஓகே, இது கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. என்ன கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்க. இது வந்து எங்களுடைய அத்தை ஒரு ஆள் எனக்கு முந்தி பழக்கினது. அவ உடனே காலையில இப்படி சாப்பாடு இருந்த கிடந்துச்சண்டா உட கறிக்கையும் போட டெய்லி செய்கிறோம். காலையில இதுதான் நவைக்கு சாப்பாடு. இப்போ நாங்களும் போனால் எங்களுக்கும் தருவா. அப்படி உண்மை நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பழம் சோறு செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து எங்களை கேட்டுக்கு வழியால தான் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கள்ளி வந்து ஒரு சின்ன நான் வச்சேன் நான். பார்த்தீங்களா? இப்போ வந்து பெருசா வந்துடுது. பார்த்தீங்களோ?
அம்மா இத தொடாங்க, இந்த முள்ளு குத்தி போடும்.
ஓ சொல்லுங்க. பார்த்தீங்களோ? இந்த முள்ளு குத்தி போடுமான்னு தொடாதேங்கோவா, இந்த முள்ளை தொடாதேங்கோவாம் குத்தி போடுமான்னு சொல்லி போட்டு போறான். மயில கட்டிக்காரன். வேணா இஞ்சி இஞ்சி ஆளை பாருங்க, காவடி ஆடுறார்.
செருப்பும் போடாம வந்து நின்று காவடி ஆட்டம் நடக்குது. ஓகே உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இந்த அலறி கூடி வழியில தான் கேட்டுக்கொள்ளையால 2 அலரி மரம் வச்சுக்கிறேன், பூங்கண்டு மரம். அதை வெட்டி விட்டுட்டேன். என்னென்னு சொன்னால் இங்கே ரோட்டு பக்கம் சரிஞ்சிட்டு தண்டு போட்டு வெட்டி விட்டுட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்த்துருவோமோ. இன்றைக்கு வந்து உருளைக்கிழங்கு போண்டா தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நீங்கள் ஈஸியாகவே உங்களோட வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சடாரண்டு செய்து கொள்ளலாம். ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலே போதும். ஏற்கனவே இது வீட்டில் இருக்கிற பொருள் தான். உருளைக்கிழங்கு, கோதுமை மா எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தான். இந்த 2 பொருளையுமே வச்சு ஈஸியாக உருளைக்கிழங்கு போண்டா செய்து கொள்ளலாம். இப்போ வாங்க நாங்கள் உருளைக்கிழங்கு போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம். 3 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வடிவாக அவிச்சு தோலெல்லாம் உரிச்சு வச்சிருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னா பம்பா வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பமில, பெருஞ்சீரகம், கட்டர்த்தூள், தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மற்றது தேவையான எண்ணெய், மற்றது மா, பச்சை மா, கோதுமை மா 2 சுண்டால 2 சுண்டு எடுத்துருக்கிறேன். அந்த 3 சுண்டு, சாரி 3 சுண்டு இல்லை, 3 உருளைக்கிழங்குக்கு 2 சுண்டு பச்சை கோதுமை மா எடுத்துக்க. இப்போ வந்து இதை நல்ல வடிவாக நாங்கள் அரிச்சு எடுப்போம். இப்போ வந்து மாவெல்லாம் வடிவாக அரிச்சிட்டோம். தேவையான உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ள மஞ்சள் தூள் கொஞ்சம் வடிவாக கலந்து விடுவோம். கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழச்சி எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் அளவாக தண்ணியை ஊற்றி குழச்சி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதமாக குழச்சிடணும் பாருங்க. இந்த பதம் எங்களுக்கு காணும்.
அம்மா, அப்பா அப்பா குருவி வாங்கணும்.
ஓய் லவ்வர்ஸ் அங்கே வேறு பாருங்க, கூட எல்லாம் காட்டுங்க பிள்ளை, என்ன கூட கொண்டு போய் இந்தா பார்த்தீங்களா வீடு நான் என்ன வாங்கி தந்தது பிள்ளைக்கு?
ஓ.
குருவி கூடுண்ணா வந்து கொண்டு இருக்கிறாராமண்ணா. பிள்ளைக்கு வேற இப்ப விடணுமே நாங்கள் போண்டா சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்குள்ள குருவியை விடுவோமா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் அதோடையே நிற்கிறார், அந்த கூட்டோடையே. இவர் யாழ்ப்பாணம் போயிட்டார். அதனால என்ன பூ கதவு திறக்கிறது என்ன அவருக்கு குருவி ஏண்டா இப்ப சரியான ஆர்வத்துல நிற்கிறார் வர போதுன்னு. சரி, நேற்று நாங்க யாழ்ப்பாணம் போனாங்க, எங்களுக்கு லவ்வர்ஸ் வந்து சந்திக்கல. இன்றைக்கு அவர் வேற போனவர் வேறு அலுவலா. அப்ப குருவி வாய வாங்கிட்டு இருக்கிறார். அவன் பாத்தீங்களா புழுவத்தில் நிற்கிறார். உண்மையில எனக்கும் விருப்பம் தான், இருந்தாலும் அவனுக்கும் சரியான விருப்பம். அதோட இந்த போண்டாவே சத்தம் போடக்கூடாது தம்பி, கதைக்கிறோம். பாத்தீங்களா அவர்கிட்ட புழுவத்தை? ஓகே, இப்போ குருவி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுவோம். இப்போ வந்து எங்களுக்கு மா வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் மாவை வச்சுட்டு கறியை வைக்க ஆரம்பிப்போம். இதை மூடி விடுவோம். அடுத்தது வந்து நாங்கள் இந்த உருளைக்கிழங்கை நாங்கள் மசிச்செடுப்போம். தெங்கிடா அந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறத காண இல்லையடான்னு பார்த்தால் அங்கே பக்கத்தில் வச்சிருக்கிறேன்னு கொண்டாங்கோ. எல்லாத்தையும் எடுக்கிறது, புரத்தியாச்சு நிற்கிறது, இதுதான் என்ற வேலை. எல்லாம் மூளை என்னன்னு சொல்ற டென்ஷன் கூடிட்டு. வாங்க இப்போ நாங்கள் இந்த உருளைக்கிழங்கு மசிப்போம். இந்த நல்லா அவிச்சபடியால் டக்குன்னு மசி விடும் பாருங்க. இப்படி வடிவா மசிச்சு எடுப்போம். ஃபுல்லாக மசிச்சாதான் எங்களுக்கு நல்ல கறி வந்து நல்ல பசத்தன்மையாக வரும். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு கொள்கிறேன். இப்போ அடுப்பை ஒன் பண்ணி கொள்ளுவோம். ஒரு மாதிரி அடுப்பும் சில வேளையில அதுக்கு காய்ச்சல் வர இந்த அடுப்புக்கு, அதனால தான் ஒன்றாகிற. ஓகே, ஒன்று ஆயிட்டுது. இப்போ வந்து நாங்கள் அதுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம் அளவா. இப்போ வந்து அந்த எண்ணெய் வந்து கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. இப்போ நாங்கள் முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். இந்த வெங்காயம் வந்து கடுமையாக வதங்கணும் இல்லை, ஓரளவு வதங்கினா எங்களுக்கு காணும். நான் பெருஞ்சீரகம் வந்து முன்னம் போடுறது இல்லை. ஏனண்டா பெருஞ்சீரகத்தை முன்னம் போட்டால் கருவிடும், புள்ளிகள் சாப்பிட மாட்டோம்ன்றதுக்காக. இப்போ இது வதங்க பெருஞ்சீரகத்தை கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த பதம் காணும் இந்த வெங்காயம் வதங்கினது. இப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம் கொஞ்சமாக. கிணக்க போடையில் இது போட்டாலும் புள்ளிகள் பெருசாக சாப்பிட, நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து கருவேப்பமில்லை போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் விரும்பினாலும் போட்டுக்கொள்ளுங்க. இங்கே வந்து பச்சை மிளகாயாண்டா இப்போ வந்து தம்பிக்கு உரைக்கு மட்டும் நான் போடையில, நீங்கள் தேவையாண்டா போட்டுக்கொள்ளலாம். இப்போ அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சிருக்கணும். அப்போ தான் எங்களுக்கு அந்த கருகாமலுக்கு வரும். அடுத்ததாக வந்து நாங்கள் உருளைக்கிழங்க கொட்டிக்கொள்வோம் இதுக்குள்ள. இதையும் வடிவாக பிரட்டணும். இதுக்குள்ள இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். கறிக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட வெட்டுத்தூள், இந்த வெட்டுத்தூள் தான் எங்களுக்கு இது உரைப்பாக தரப்போகுது. அது மஞ்சள் தூள். இதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இப்படி நல்லா வடிவாக மசிச்சு மசிச்சு கிளக்க வேணும். இனிமேல் நீங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே, எங்களுக்கு வந்து கறி ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ அடுப்பை நிப்பாட்டி கொள்வோம். இனிமேல் இது ஒரு சொட்டுக்கு ஆற நாங்கள் ரவுண்டாக எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கறி எங்களுக்கு ஆறிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை ரவுண்டாக எடுத்துக்கொள்ளுவோம். ஆனால் அடுப்புலேயே வச்சுக்கேன், மெல்லிய சூடு இருக்குதான். உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி போண்டா எவ்வளவு சைஸ் அவங்களுக்கு வேணுமோ அவ்வளோதுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து இந்த அளவு சைஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஒரு தட்டில் வச்சுக்கொள்ளுவோம். சில வேளையில் எங்களுக்கு தோய்மா வந்து மிஞ்சம். அதை நீங்கள் வந்து தோசையாவோ இல்லைன்னு சொன்னால் என்னென்னு சொல்ல ரொட்டியாவோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் அதை ஊத்தாமலுக்கு சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா உருண்டையும் எடுத்து முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உருண்டை எல்லாம் எடுத்துட்டேன் ஃபுல்லாக. இந்த உருண்டையெல்லாம் நீட்டாக எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நாங்கள் சட்டி கொண்டு வச்சிருக்கிறோம். எண்ணெய் அளவாக விட்டு கொள்வோம். இது வந்து நல்ல வடிவாக கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெயெல்லாம் கொதிச்சிடுது வடிவாக. இப்போ நாங்கள் இந்த மாவை மூடி வச்சனா திறந்துட்டு ஒவ்வொரு ஒரு உருண்டையாக இதுக்குள்ளே துவச்சு போட வேண்டிய எண்ணெயில். எண்ணெயை வந்து கடுமையாக சூடாக்காதீங்கோ. இந்தா இப்படியே துவைக்க வேண்டியது. அந்த உருண்டையை காணையில் பார்த்தீங்களோ, உருண்டையை காணையில் சோத்துக்குள்ளே முட்டை புதைக்கிற மாதிரிக்கு இந்த மாவுக்குள்ளே இப்படி புதைச்சி போட்டு நாங்கள் அதை தூக்கி போட வேண்டியதான். இங்கே ஒழுவு மண்டா தட்டை பிடிச்சிட்டு அப்படியே போட வேண்டியதான். இந்த அப்படியே போட வேண்டியா. இப்போ வந்து அது அந்த மா கூடினபடியா எனக்கு ரவுண்டாக வரையில. ஆனால் உருண்டையெல்லாம் உள்ள அன்னைக்குது போண்டாக்குள்ளையா. ஆனால் இவையில எங்கட வீட்டை இந்த தோல் தான் பிடிக்கும் எல்லாருக்கும். அதால நான் என்ன செய்வேன், மாவை தான் கூட அள்ளி ஊற்றி விடுறோம். அதுக்கு மேலால நான் ரவுண்டாக வராட்டாலும் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அடுப்பை கொஞ்சம் குறையுங்கோ. இந்த பார்த்தீங்களா, அது முதல் வந்து நான் கொஞ்சம் மிஞ்சி என்ன மாதிரி ஒரு குருவி மாதிரி வந்துட்டு இங்கே. ஓகே, இதை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். மற்ற போண்டாவையும் போட்டுக்கொள்வோம். இதை வந்து வட்டமாகவே போடுவோம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் தடிப்பாக மாவை குழைக்கலாம். ஆனால் ஆக தடிப்பண்டாலும் ரப்பா வருமாண்டுதான். இந்தா இப்போ நாங்கள் அப்படியே ரெண்டு ரெண்டாக போடுவோம், திருப்பி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் இது வேகிட்டு இதை எடுத்துக்கொள்ளுவோம்.
இதுவும் வேகட்டுக்கும். இஞ்சால நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். ரெண்டு ரெண்டாக பொறிக்கணும் வண்டி இல்லை, எண்ணெய் கூட தானே விட்டுருக்கிறேன். நாங்கள் இஞ்சால அடுத்ததையும் போட்டுக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை 4 போட்டிருக்கிறேன். இந்த முறை மாவை அள்ளி விடாமலுக்கு ரவுண்டாக போட்டுட்டேன். பார்த்தீங்களோ, மாவை அள்ளி விட்டால் கொஞ்சம் கூடுதலாக வரும். இந்த இதை மாதிரி வரும். மா அள்ளி விட்டால் தான் இவைக்கு பிடிக்கும். கறிக்குள்ளே பெருசு, இப்போ வெளியால் பெரிய மாவாக இருக்கணும். இந்த மாவை தான் உரிச்சு சாப்பிட்றது கூடுதலாக இவியல் வீட்டை. அதனால் நான் மாவை கூட கரைக்கிறதுக்கு தானே அள்ளி மேலால் விட்டு விட்டேன்டா. ஓகே, அப்படியே சாப்பிட்ருவீங்க. நம்ம அப்படியே ஒரு நேரம் சாப்பாடு ஆக்களுக்கு சரி, அதனால் அப்படி கொடுத்துட்றது. ஓகே, இங்கே பார்த்தீங்களா இப்படி வருதாண்டு சூப்பரான போண்டா. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, இனிமேல் இதை எடுத்துக்கொள்ளலாம். இது போயிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து 2 உருண்டை தான் இருக்குது, நாங்கள் அதையும் போட்டுக்கொள்ளுவோம். அங்கால எங்கட சின்னவர் சரியான குழப்படியாக கிடக்குண்டது இன்றைக்கு. ஆ சரி, இப்போ வேறுங்க ஆளு தண்ணி குடிக்கிறார், அதன்றார் அதன்றார், செட்டியான குழப்படியா இன்றைக்கு கிடாக்கு. இன்றைக்கு கொஞ்சம் செல்லம் கூடிட்டுது, இந்த குருவி வேற போதாண்டு செல்லம் கூடிட்டுது. இப்போ வந்து எங்களுக்கு வேறுங்க மாவும் கொஞ்சம் மிஞ்சி இருக்கு, அதை நாங்கள் பிறகு ரொட்டிக்காக சுட்டு கொள்ளலாம். வந்து அதை மூடிட்டு இப்போ பார்த்தீங்களா இஞ்சால போண்டாவை நல்ல வடிவாலாம் வட்டம் வட்டமாக எடுத்துட்டேன். பிறகு அது முதல் வந்து நான் ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு மா கூடாண்டு தான் அள்ளி விட்டேன் நான். பிறகு வடிவில்லாம போட மாட்டி போட்டு இப்போ இந்த நான் ரவுண்டாகவே விட்டுட்டேன். இல்லைன்னா இவ்வளோ மாவு முடிச்சிருப்பேன், இவ்வளோ கரைக்கும் இவ்வளோ மாவையும் அள்ளி ஊற்றிருப்பேன். அதுக்கு மேலே அளவா எங்களுக்கு தானே ஏண்டா அப்படி அள்ளி ஊற்றிருப்பேன். இப்போ வந்து அடுப்பணி பாடி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் போண்டா வந்து ரெடி ஆகிட்டு அடுப்பு நிப்பாட்டிட்டோம். உண்மையில எங்களுக்கு நல்ல பாய் விடுது, அவ்வளோத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இனிமே உண்மையில ஒரு பிளேண்டி ஒன்றை ஆற்றி போட்டு இந்த போண்டாவை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சுடுவுது, கொஞ்சம் மாறட்டுக்கும் சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையில நல்ல ஆசையாக இருக்கு. என்னென்னு சொன்னால் சின்ன வயசுல நாங்கள் பள்ளிக்கூடங்களில் போவேக்குள்ள கண்டினுகளில் இதைத்தான் வேண்டி சாப்பிட்றோம் நாங்கள். உண்மையில பார்க்கவும் நல்லா இருக்குது. நான் டெய்லி செய்கிறேன் நான். இருந்தாலும் உங்களுக்கு மரவள்ளி கிழங்கு போண்டா போட்டுட்டேன், இது உருளைக்கிழங்கு போண்டா. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. வாங்க, இப்போ நாங்கள் எப்படி சாப்பிடுவோம், எப்படி நல்லா இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் போண்டா எல்லாம் பொரிச்சு முடிச்சுட்டேன். இப்போ இவர் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறார். அதோட எங்களோட குட்டி தம்பிக்கு குருவி உணர்ந்தாச்சு. குருவி இப்போ பார்த்தீங்கன்னா
அப்பா என்ன வேண்டாம் பிள்ளைக்கு?
குருவே.
குருவியப்பா.
இப்போ சொன்னாங்க வீடியோவில் யாழ்ப்பாணம் போட்டார் வாங்கிட்டு வர்றாரு. இப்போ கொண்டே காட்டுங்க.
தம்பி ஆசைப்பட்டபடியா என்ன செய்யற, தம்பிக்காக இவ்வளோ தூரம் மினக்கட்டு போய் நான் இந்த குருவி இவ்வளோதான் நின்றது வாங்கிட்டு வந்தேன் நாங்கள்.
2-3 நாள் அலைஞ்சது போய் அந்த குருவிக்காவ
ஓ, இந்த குருவிக்காக 2-3 நாள் இறந்து இப்போ தான் நாங்கள் வந்து களைச்சி போச்சு. நான் குருவி பேக்குகளை வச்சு கொண்டு வந்தேன்.
சாப்பிடினோம் சாப்பிடினோம் என்ன.
ஆக்கள் சாப்பிட்டு தண்ணி ஊற்றி பண்ணி நாளைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அனுப்பினேன். கொஞ்சம் பேக்குகளை வந்தபடியாக ஆக்கள் கொஞ்சம் களைச்சி போச்சுனேன்.
அகல் சாப்பிடினியா?
பார்த்தீங்களே
தம்பிக்கு தான் நல்ல புழுகம்.
தம்பி கூட கூட தொடக்கூடாது. இப்போ வந்து நாங்கள் சும்மா இதாக வச்சிருக்கிறோம், ஒரு சப்போர்ட் இல்லாத மாதிரி இதை மாற்றோம்.
கிடக்கு நாளை
நாங்கள் இடம் வந்து மாற்றோம் இடம். இந்த அவர் வந்து விளையாடி கொண்டு நிற்கிறார். இப்போ அவர் வந்து சாப்பிட வர மாட்டார். அதனால பார்த்தீங்களா நான் போண்டா சுடுற கடையிலேயே அவர் போய் குறி கும்மாயன்னு வந்தாச்சு. இப்போ வாங்க நாங்கள் எப்படி போண்டா இருக்குன்னு பார்ப்போம். வாங்கோ நீங்கள் கூட சாப்பிடுங்க. அதோட பிளேன் டீ மாற்றி வச்சாச்சு.
நான் சாப்பிடுவேன்.
இந்தாங்கோ பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு?
ஆ சூப்பராக இருக்கும்.
சூப்பரா. ஆ
வேற லெவல்
ஆ இங்கே ஆளு வந்துடுது. ஓடியாங்க தம்பியுமாங்க கொஞ்சம் ஓடியாடா.
தம்பியா,
நான் புரிய.
ம் ம் பிளேன் டீ குடிங்க.
வேற லெவலா?
போண்டா சூப்பராக இருக்கு.
ம்
இந்த பள்ளிக்கூட ஞாபகங்கள் தருதுண்ணா.
ஆ தரம்.
உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. குருவியின் ஆட்டத்தை பாருங்க. ஆளுக்கு அங்கதான் இன்றைக்கு அழுவல் குருவிக்கு குருவியோட ஆளுக்கு இன்றைக்கு பொழுதா.
இப்போ 2 நாளாக ஒரு அழுக குருவி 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 என்று ஒரு நாள் 100 தரம் கேட்பான்.
உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிடுங்க. என்ன அவர் யாழ்ப்பாணம் போய் வந்து களைச்சி போனார். அதோட இந்த பிளேன் டீயையும் போண்டாவையும் சாப்பிட நல்லா இருக்கும். ஓகே, அவரும் களைச்சி போனார். நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.